அனைவருக்கும் வணக்கம். Welcome to Senthur Vasumathi kitchen. இதில் ஒரு புது முயற்சியாக Charlie Chaplin அவரோட கதை, அவரே சொல்கிற மாதிரியாக உள்ள ஒரு பயோகிராஃபி. அது தமிழில் யூமா வாசுகி அப்படிங்கிறவங்க அதை தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. அவரே சொல்கிற மாதிரி இருக்குது அந்த கதை. அதை ஒரு ஆடியோவாக சொல்லி சேனலில் போடலான்னு ஒரு முயற்சி. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், இல்லை எப்படி இருக்குது, ஒரு ஆடியோ வடிவத்தில் ஆடியோ புக்கு மாதிரி செய்யலான்னு ஒரு முயற்சி என்னோடது. எப்படி இருக்குது, ஏற்ற இறக்கங்களோடு இருக்கா, எப்படி இருக்குது என்னங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் கண்டிப்பாக பதிவிடுங்க. இப்போ நம்ம அந்த புத்தகத்தோட இதுக்குள்ளே போகலாம். முதல் பாகம், முதல் இது 1889ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி இரவு 8 மணிக்கு வால்வொர்த்தில் உள்ள ஈஸ்ட் லேனில் நான் பிறந்தேன். விரைவிலேயே நாங்கள் லாம்பத்தில் உள்ள செயின்ட் ஜார்ஜ் சாலைக்கு குடிமாறினோம். அம்மா கருத்துப்படி என் உலகம் மகிழ்ச்சி நிறைந்ததாய் இருந்தது. எங்கள் சுற்றுச்சூழல்கள் ஒருவிதத்தில் நன்றாக இருந்தன. அழகாக அலங்கரிக்கப்பட்ட 3 அறைகளில் நாங்கள் வாழ்ந்திருந்தோம். இரவில் அம்மா நாடக அரங்கிற்கு செல்வதற்கு முன்பு சிட்னியையும் என்னையும் ஒரு வசதியான படுக்கையில் படுக்க வைத்து பணிப்பெண்ணின் பாதுகாப்பில் விட்டு செல்வார்கள். 3.5 வயதுள்ள என் அந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சாத்தியமாயிருந்தன. சிட்னி என்னை விட 4 வயது பெரியவன். அவனுக்கு செப்படி வித்தைகள் தெரியும். அவன் ஒரு நாணயத்தை விழுங்கி அதனை பிடரி வழியாக வெளியே வர வைப்பான். அவனால் முடியும் என்றால் என்னாலும் அப்படி செய்ய முடியலாம் என்று நினைத்தேன். அதனால் நானும் ஒரு அரை பென்னி நாணயத்தை விழுங்கினேன். ஆனால் அம்மா ஆள் அனுப்பி ஒரு மருத்துவரை வரவழைக்க வேண்டியதாய் இருந்தது. அவ்வளவுதான். இரவில் அம்மா நாடக அரங்கிலிருந்து திரும்பி வரும்போது சிட்னிக்காகவும் எனக்காகவும் மேசை மீது மிட்டாயோ கேக்கோ வைப்பது வழக்கம். நாங்கள் அதை காலையில் கண்டுபிடித்து கைப்பற்றுவோம். இதன் பின்னால் காலையில் நாங்கள் சத்தம் போடக்கூடாது என்ற ஒரு புரிதல் இருந்தது. ஏனென்றால் அம்மா எப்போதும் மிகவும் தாமதமாகத்தான் படுக்கைக்கு செல்வார்கள். நாடகத்தில் அம்மாவுக்கு பணிப்பெண் வேடம். 25 தாண்டிய வயது அவர்களுக்கு. நல்ல நிறம், செந்நீல விழிகள், இளம் தவிட்டு நிறமான நீண்ட தலைமுடி. அம்மாவின் அழகில் எனக்கும் சிட்னிக்கும் மரியாதை ஏற்பட்டது. அம்மா அப்படியொன்றும் பெரிய அழகி இல்லை என்றாலும் எங்களுக்கு அவர்கள் ஒரு தேவதையைப் போல தோன்றினார்கள். அம்மாவை அறிந்தவர்கள் பிற்காலத்தில் அம்மாவை பற்றி என்னிடம் அவர்கள் மென்மையும் வசீகரமும் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நன்றாக உடையணிந்து கொள்வதில் அம்மா பெருமை கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிட்னிக்கும் எனக்கும் அழகான உடைகளை அணிவித்து எங்காவது சுற்றுலா அழைத்து செல்வார்கள். அந்த காலங்களில் லண்டன் அமைதியாக இருந்தது. அம்மாவின் வளமான நாட்களில் நாங்கள் வெஸ்ட்மினிஸ்டர் பிரிட்ஜ் சாலையில் வசித்திருந்தோம். வசீகரமான கடைகளும் உணவு விடுதிகளும் இசை கூடங்களுமாக அந்த சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாகவும் தோழமையாகவும் இருந்தது. சின்ன சின்ன சாதாரண விஷயங்களையும் சம்பவங்களையும் நான் நினைத்து பார்க்கிறேன். குதிரை பேருந்தில் அம்மாவுடன் சவாரி செய்தது, குதிரை பேருந்து செல்லும்போது லீலா செடிகளை தொட முயன்றது, ஆரஞ்சு, நீலம், இளஞ்சிவப்பு, பச்சை முதலான பல நிறங்களில் பேருந்து அனுமதி சீட்டுகள் நடைபாதைகளில் சிதறி கிடப்பது, வெஸ்ட்மினிஸ்டர் பிரிட்ஜின் மூலையில் சிவப்பு நிற பூக்கள் விற்கும் சிறுமிகள், இப்படிப்பட்ட சாதாரண விஷயங்களிலிருந்துதான் என் ஆன்மா பிறந்தது என்று நான் நம்புகிறேன். பிற்பாடு என்னவோ நடந்தது. ஒரு மாதம் கடந்திருக்க வேண்டும். அம்மாவுக்கு ஏதோ பிரச்சனை என்று திடீரென்று ஓர் எண்ணம். அன்று காலை முழுதும் அம்மா ஒரு தோழியுடன் வெளியே இருந்தார்கள். ஒரு விதமான கலவரமடைந்த நிலையில் வீட்டுக்கு திரும்பி வந்தார்கள். நான் தரையில் விளையாடி கொண்டிருந்தேன். அம்மா உணர்ச்சி கொந்தளிப்புடன் வியந்தார்கள். கண்ணீர் பெருக்கினார்கள். இடையிடையே ஆம்ஸ்ட்ராங் என்ற பெயரை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆம்ஸ்ட்ராங் இப்படி சொன்னார், ஆம்ஸ்ட்ராங் அப்படி சொன்னார், ஆம்ஸ்ட்ராங் ஒரு மிருகம். அம்மாவின் அசாதாரண பெருங்கலக்கத்தை பார்த்து நான் அழத் தொடங்கினேன். அதனால் அம்மா என்னை அள்ளி அணைத்து சமாதானப்படுத்த வேண்டியிருந்தது. அந்த பிற்பகலின் முக்கியத்துவத்தை நான் நிறைய வருடங்களுக்கு பிறகுதான் புரிந்து கொண்டேன். அம்மா தன் பிள்ளைகளுக்கு பராமரிக்காததற்காக என் அப்பாவுக்கு எதிராக வழக்கு தொடுத்து நீதிமன்றத்திலிருந்து திரும்பியிருந்தார்கள். வழக்கு அம்மாவுக்கு அவ்வளவு அனுகூலமாய் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் என்பது என் அப்பாவின் வழக்குரைஞரின் பெயர். எனக்கு ஒரு அப்பா இருந்ததாக உணர்வே இல்லை. அவர் எங்களுடன் வாழ்ந்ததாகவும் நினைவில்லை. அம்மாவை போன்று அவரும் ஒரு நடிகர்தான். நகைச்சுவை நாடக நடிகர். சாந்தமானவரும் சிந்தனையில் ஆழ்ந்தவருமான கரிய விழிகளுடனே உடைய மனிதர். அவர் நெப்போலியன் போன்றிருப்பார் என்று அம்மா சொன்னார்கள். கம்பீர குரலுடைய ஒரு சிறந்த கலைஞராக அவர் கணிக்கப்பட்டிருந்தார். வாரந்தோறும் அக்காலத்தில் நல்ல தொகையான 40 பவுண்ட் சம்பாதித்தார். ஆனால் அவர் தாறுமாறாக குடித்தார் என்பதுதான் சிக்கல். அவர்கள் பிரிவதற்கு காரணம் இதுதான் என்று அம்மா சொன்னார்கள். அந்த காலத்து நாடக நடிகர்களுக்கு குடிக்காமல் இருப்பது கஷ்டம். ஏனென்றால் நாடகச்சாலையில் மது விற்கப்பட்டு வந்தது. நடிப்பு முடிந்த பிறகு அப்பா நாடகச்சாலையின் மதுக்கடைக்கு சென்று வாடிக்கையாளர்களுடன் சேர்ந்து குடிப்பாராம். சில நாடகசாலைகள் நாடகங்களிலிருந்து கிடைக்கும் வருவாயை விட தம் மதுக்கடைகளிலிருந்து அதிகமான லாபம் ஈட்டின. நிறைய நடிகர்களுக்கு அவர்களின் தகுதிக்கும் அதிகமான ஊதியம் கொடுக்கப்பட்டது. அவர்கள் தங்கள் ஊதியத்தின் அதிகபட்ச தொகையை நாடகசாலையின் மதுக்கடையில்தான் செலவிட்டார்கள் என்பதுதான் காரணம். அப்படி நிறைய கலைஞர்கள் மது பழக்கத்தின் மூலம் அழிந்தார்கள். அவர்கள் ஒருவராயிருந்தார் என் அப்பா. மிதமிஞ்சிய குடியால் 37ஆம் வயதில் அவர் இறந்தார். அம்மா அப்பாவை பற்றி சொல்லும் கதைகளில் நகைச்சுவையும் துயரமும் கலந்திருக்கும். குடித்துவிட்டால் அவர் வன்முறையாக நடந்து கொள்வார். ஒரு நாள் அவர் சினத்துடன் சஞ்சரவிட்டு கொண்டிருந்த போது அம்மா பிரைட்டனுக்கு ஓடி விட்டார்கள். குழப்பமடைந்த அப்பா அம்மாவுக்கு தந்தியடித்தார். உனக்கு என்ன ஆயிற்று? உடன் பதில். அம்மா பதில் தந்தி கொடுத்தார்கள். நடனம், விருந்துகள், பிறகு உல்லாச பயணமும் அன்பே. 2 சகோதரிகளில் அம்மாதான் மூத்தவர்கள். அம்மாவின் அப்பா சார்லஸ் ஹில் செருப்பு தைப்பவர். அயர்லாந்திலிருந்து வந்து லண்டனில் நிலையாக வசிக்க தொடங்கியவர். அவர் லண்டனில் வேல்வொர்த்தில் செருப்புகளை செப்பனிடும் தொழிலில் ஈடுபட்டார். பாட்டி பாதி நாடோடி. எங்கள் குடும்ப அலமாரியில் உள்ள எலும்புக்கூடு இதற்கான சாட்சி. காலி நிலங்களில் வசித்ததற்கு வாடகை கொடுத்திருந்ததாக பாட்டி வீராப்பு பேசுவதுண்டு. அவர்கள் என்னை கொஞ்சியபடி நிறைய பேசுவார்கள். எனக்கு 6 வயது ஆவதற்கு முன்பு அவர்கள் இறந்தார்கள். அவர்கள் தாத்தாவிடமிருந்து பிரிந்ததற்கான காரணம் என்னவென்று எனக்கு தெளிவாக தெரியவில்லை. இதற்கு காரணமாக கேட் சின்னம்மா சொல்லுவது என்னவென்றால், தாத்தாவுக்கு ஒரு காதலி இருந்தாள் என்பதுதான். பொதுவான நிலவரத்தை வைத்து எங்கள் குடும்பத்தின் நெறிமுறையை அளவிடுவது வெப்பமானியை கொதிக்கும் நீரில் இடுவது போன்று அபத்தமாக இருக்கும். செருப்பு தைப்பவரின் 2 அழகான மகள்களும் இத்தகைய பிரச்சனைகளின் காரணமாகத்தான் விரைவிலேயே வீட்டை விட்டு நாடகத்திற்கு சென்றிருப்பார்கள் போலிருக்கிறது.
அம்மாவின் தங்கையான கேட் சின்னம்மாவும் நாடகத்தில் பணிப்பெண்ணாக நடித்தார்கள். ஆனால் அவர்களை பற்றி மிகவும் குறைவாகத்தான் எங்களுக்கு தெரியும். முன்கோபியான சின்னம்மா எங்கள் அம்மாவுடன் இசைந்து போகவில்லை. அரிதாக நிகழும் அவர்களின் சந்திப்பு பட்டென்று முடிந்துவிடும். அம்மா செய்த அல்லது சொன்ன எதை பற்றியாவது கடும் வார்த்தைகள் பேசி அவர்கள் சென்று விடுவார்கள். 18ஆம் வயதில் அம்மா ஒரு மத்திய வயதுக்காரருடன் ஆப்பிரிக்காவுக்கு ஓடிப்போனார்கள். பிற்காலத்தில் அம்மா அங்குள்ள ஆடம்பர வாழ்க்கை பற்றி சொல்லி கொண்டிருப்பார்கள். அம்மா 18ஆம் வயதில் என் அண்ணன் சிட்னியை பிறந்தான். அம்மாவின் 18ஆம் வயதில் என் அண்ணன் சிட்னி பிறந்தான். அவன் ஒரு பிரபுவின் மகன் என்றும் அவனுக்கு 21 வயது ஆகும்போது 2000 பவுண்ட் சொத்துக்கு உரியவனாவான் என்றும் அம்மா என்னிடம் சொல்லியிருந்தார்கள். இந்த விவரம் எனக்கு ஒரே சமயத்தில் மகிழ்ச்சி அளித்தது, கோபம் கொள்ள செய்தது.